வணக்கம் நண்பர்களே. டிசம்பர் மாதம் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 2025. Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். வணக்கம். சமீபத்தில் கஜேந்திரகுமார்பொன்னம்பலம் தலைமையிலான பேரவை என்று சொல்லி ஒரு குழுவோட தமிழ்நாட்டுக்கு போயிருந்தது எல்லாருக்கும் தெரியும். அவர்களுடைய கோரிக்கை என்னென்றால், இங்க இந்த 13வது திருத்த சட்டத்தாலே எந்தவித பிரயோசனம் இல்லை, அது கூட இங்கே நடைமுறைப்படுத்தப்படவில்லை. ஆனாலும் 13வது திருத்த சட்டத்தை தாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. எங்களுக்கு வந்து ஒரு சமஷ்டி முறையிலான ஆட்சி முறை ஒன்று வேணும். இப்ப இலங்கையில ஒரு அரசியல் யாப்பு ஒன்று வரைகிறதுக்கு ரெடியாகி கொண்டு தயாராகி கொண்டிருக்கிறோம். அந்த அரசியல் யாப்பு வரையப்பட்டால் திருப்பி அதில் ஒன்றுமே திருத்தம் செய்ய முடியாது என்றபடியால் முன்கூட்டியே ஒரு நெருக்குதலை கொடுத்து ஒரு அரசியல் ரீதியான நெருக்குதலை கொடுக்கறதுக்கு ஆறாவது பெரிய அண்ணன் போலி ஒரு ஆக்களை கொண்டு அதை செய்தால் தான் சரியா இருக்கும்னு சொல்லி ஒரு கருத்தை கொண்டு கஜேந்திரகுமார்பொன்னம்பலம் தலைமையிலான பேரவையினர் தமிழ்நாட்டுக்கு போயிருந்தவர். அவர் தமிழ்நாட்டுக்கு போறதுக்கு முதல் திருமாவளவன் என்ற விடுதலை சிறுத்தைகளின் கட்சி தலைவர் இங்கே இலங்கைக்கு வந்திருந்தவர். வந்து அவரோட சில பேச்சுவார்த்தைகள் நடத்தி அந்த பேச்சுவார்த்தைகளின் பிற்பாடு கஜேந்திரகுமார்பொன்னம்பலம் மற்றது ஐங்கரநேசன் போன்றவர்கள் ஒரு பேரவை என்ற பேரோட தமிழ்நாட்டுக்கு போய் தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலினோட சில பேச்சுவார்த்தைகளை நடத்தி நேற்றைய தினம் இறுதியாக 2 கடிதங்களை கையளிச்சிருக்கணும். தங்களுடைய கோரிக்கைகள் நிறைஞ்ச 2 கடிதங்களை கையளிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அந்த கடிதங்கள் என்ன மாதிரி என்றால், ஒன்று தமிழ்நாடு முதலமைச்சருக்கு ஒரு கடிதமும், இன்னொரு கடிதம் தமிழ்நாடு முதலமைச்சர் மூலமாக மத்திய அரசாங்கத்துக்கு ஒரு கோரிக்கை கடிதத்தையும் அவர்கள் கையளிக்கிறதாக கொடுத்து அந்த கடிதங்கள் பிரஸ் மீட் வச்சு பத்திரிகையாளர்கள் முன்னிலையில் அதுகளை காட்டப்பட்டது. இதுதான் இது இப்படியான விடயம் எங்களுக்கு தேவை என்னென்றால், இந்த 13வது திருத்தச் சட்டத்தால எந்த விதமான பிரயோசனமும் எங்களுக்கு இல்லை. எங்களுக்கு ஒரு சமஷ்டி முறையிலான ஒரு ஆட்சி அதிகாரம் வேணும். மாகாண மட்டத்திலாக இருந்தாலும் சரி, தமிழ்நாடு போன்ற இந்தியாவில் உள்ள மாநிலங்களுக்கு உள்ளது போன்ற ஒரு சரத்து தான் எங்களுக்கு தேவை என்று கேட்கிறது என்று சொல்லி ஒரு கடிதம் கொடுக்கப்பட்டது. இதால ஏதாவது நடக்கும் என்று சொன்னால் ஒன்றுமே நடக்காது, ஒன்றுமே நடக்காது, நினைச்சும் பார்க்க முடியாது. ஆனால் ஏன் அப்போ இப்படி செய்யணும் என்று சொன்னால், இதுக்கு ஒரு பின்னணி என்ன மாதிரி என்று சொன்னால், எல்லாம் அரசியல் வாங்குறதுல இருக்கிற நேரத்தில் இருக்கணும். எல்லாரும் கழுதை தேஞ்சு கட்டரும்பான மாதிரி எம்பி தொகுதிகள் எல்லாம் குறைக்கப்பட்டு மிக மிக குறைக்கப்பட்டுட்டது. யாழ்ப்பாணத்திலே ஒரே ஒரு தமிழ் கட்சிக்கு ஒரு எம்பி, தமிழரசு கட்சிக்கு கஜேந்திரகுமார்பொன்னம்பலம் தலைமையிலான தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு ஒரு எம்பி, இந்த 2 எம்பியை தவிர ஒரு ஒன்றும் இல்லை. இது வந்து 77க்கு முதல் எல்லாம் இருக்கைக்குள்ள கணக்க தொகுதிகள் இருந்தது. எனக்கு அது சரியான ஞாபகம் இல்லை. நல்லூர், மற்றது கோப்பாய், உடுவில், வட்டுக்கோட்டை, பருத்தித்துறை, சாவகச்சேரி, ஊர்காவல்துறை, கிளிநொச்சி, இப்படி நிறைய தொகுதிகள் இருந்து இந்த தொகுதியெல்லாம் தேஞ்சு போய் இன்றைக்கு கிளிநொச்சி, யாழ்ப்பாணம் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு 2 எம்பிக்கள்லாம் வந்திருக்கணும். ஒன்று கஜேந்திரகுமார்பொன்னம்பலம், ஒன்று சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் வந்திருக்கணும். மற்றது NPP கட்சிக்கு 2 உறுப்பினர்களும், மற்றது ஒரு சுயேட்சையா ஒன்று வந்து இவ்வளவோட நிற்கிது. மற்றது அதுக்கு மேலே உள்ளதுண்டா அது அந்த விகிதாசார முறைப்படி வரப்பட்டது ஒன்று NPPக்கு கூடுதலாக வந்திருக்கு, ஒன்று தமிழரசு கட்சி கிடைச்சிருக்குது. இதுகளெல்லாம் கணக்கில் இல்லை. ஒரு தேர்தல் ரீதியாக போட்டியிட்டு வந்ததென்றால் தமிழரசு கட்சிக்கு ஒரு MP பதவி, கஜேந்திரகுமார்பொன்னம்பலம் தலைமையிலான தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு ஒரு MP பதவி, இந்த ரெண்டும் தான் கிடைச்சிருக்குது. அப்போ இது அரசியல் வங்குரோத்து நிலையாக போய்விட்டது. இதுல இருந்து நாங்கள் தப்பி பிழைக்கணும் என்று சொன்னால் ஏதாவது அரசியல் செய்கிறோம் என்று சொல்லி காட்டிக்கொள்ளணும். அதே போல தமிழ்நாட்டில், இந்தியாவில் தமிழ்நாடு சட்டசபை தேர்தல் 2026ஆம் ஆண்டு ஏப்ரல் அல்லது மே மாதம் அளவில் தேர்தல் வாராக இருக்கு. 2021ஆம் ஆண்டு தேர்தலில் வெற்றி பெற்று திராவிட முன்னேற்ற கழகம் மு.க. ஸ்டாலின் முதலமைச்சராக வந்தவர். மு.க. ஸ்டாலினுடைய ஆளுமை, அவருடைய நடவடிக்கைகள், அவருடைய பேச்சுவார்த்தைகள் உங்களுக்கு தெரியும். அதே நேரத்தில் அதுக்கு முதல் இருந்த கருணாநிதி பெரிய வெல்லவர் இல்லை, அவர் வாய் வெல்லமை உள்ளவர். சில சில பேர் இருக்கிறது தானே, ஒரு ஒரு தந்திரவாதிகள் இருக்குன்னு தானே. அதே போல ஒவ்வொரு அரசியல் கட்சிகளையும் தந்திரவாதிகள் தான் தங்களுடைய இருப்பிடத்தை தக்க வச்சுக் கொள்வேன். மக்களுடைய ஆதரவு கிடைச்சதோ கிடைக்கலையோ இருப்பிடத்தை தக்க வச்சுக் கொள்ளக்கூடிய மாதிரி இலங்கையிலும் அப்படித்தான், தமிழரசு கட்சியிலே அப்படித்தான். அதே போல திராவிட முன்னேற்ற கழகத்திலையும் அந்த கருணாநிதி இருக்கும் வரைக்கும் அவர் தன்னுடைய தந்திரத்தால ஒரு ஒரு பெரிய ஒரு ஆளுமை மிக்கவர் மாதிரி காட்டிக்கொண்டு மக்களுடைய செல்வாக்கு இருந்தா தானே அவர் ஒரு ஒரு சமூக மட்டத்துல விரும்பப்பட்டவராக பார்க்கப்படும். இது அப்படி இல்லை. மக்கள் மட்டத்துல படும் மோசமாக போனாலும் ஆனால் அந்த கதிரையில இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு தந்திரத்தை அவரும் வச்சிருந்தவர். இந்த 2026 ஏப்ரல் மேல வார தேர்தல் பெரிய ஒரு நெருக்கடியான தேர்தலாகத்தான் தமிழ்நாட்டில் அமையும். ஏனென்றால் முன்னைய காலங்களில் திராவிட முன்னேற்ற கழகம் மற்றது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டு கட்சிகளும் தான் பெரிய போட்டியில் இருக்கிறது. அதுல திராவிட முன்னேற்ற கழகம் இன்னும் சில நட்பு கட்சிகளை ஒன்றாக இணைச்சு கூட்டணி அமைச்சு போட்டியிடும். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கிட்டத்தட்ட தனியாக போட்டியிடும், இல்லை ஒரு குறைஞ்ச அளவிலான கூட்டணியோட போட்டியிடும். போட்டியிட்டாலும் கூடுதலான வாக்கு பெறுற கட்சியாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் அந்த கட்சி உருவான காலத்திலிருந்து எம்ஜிஆர் காலத்திலிருந்து இருந்து கொண்டிருக்குது. சென்ற தேர்தலின் போது 2021 தேர்தலின் போது அந்த போட்டி அதுக்குள்ள ஜெயலலிதா இறந்ததுக்கு பிறகு நிறைய பிரச்சனைகள் வந்து பன்னீர்செல்வம் ஒரு பக்கம், மற்றது எடப்பாடி பழனிசாமி, அதுக்கு பிறகு சசிகலா ஆண்டவர் பொம்பளை, இந்த தினகரன், இவைகளெல்லாம் அந்த கட்சியை அப்படி உடைச்சு தூள் தூளாக ஒவ்வொரு ஒரு துண்டாக வச்சிருக்கணும். இதால வெற்றி பெறக்கூடியதாக இருந்தது திராவிட முன்னேற்ற கழகம். இந்த முறை என்ன மாதிரி என்றால், இந்த நடிகர் ஒருத்தர் இருக்கிறார் தானே விஜய் என்று சொல்லி, அவர் ஒரு கொமடியன் மாதிரி வந்துட்டார். அவர் படத்துல நடிக்க ஓரளவுக்கு மக்கள் பார்க்கக்கூடிய இருந்தால் இப்ப அவருடைய பேச்சுவார்த்தைகளை பார்த்தால் ஒரு வயசான ஐயா கதைக்கிற மாதிரி கூடி அவரால் கதைக்க முடியல. அவருடைய குரல் வளமும் அவருடைய ஆக்டிவிட்டிஸும் எல்லாம் பார்க்க தெரியும். அதே நேரத்தில் நீங்கள் பார்த்திருப்பீர்கள், செப்டம்பர் மாதம் 27ஆம் தேதி கரூர்ல நடந்த ஒரு கூட்டத்தில் 41 பேரை சா கொண்டு போட்டார். சா கொண்டு என்ன, அந்த கூட்டத்தில் நெறிஞ்சு மக்கள் இறந்துட்டினோம். அதுல இருந்து அவர் அந்த அரசியல் விட்டு ஓடிடுவார் பார்த்தா, ஆனா பேந்து திருப்பி இந்தியாவிலே அப்படித்தான் இந்த சினிமா நடிகர்கள் ஒண்ணு ஓஹோண்டு மக்கள் நிப்பினும் ஒரு உணர்வு மயமான நடவடிக்கைகள் முழுக்க வேற மாதிரி உணர்வு மயமாக ஏதோ கண்டோன்னு இந்த சினிமாக்காரர்கள் கிரிக்கெட்காரர்கள் என்றால் அதுக்கு பின்னால நிற்கிறது அந்த ஜனம். அந்த ஜனம் நினைக்கும் அவர்களால் தான் இந்த நாட்டில் ஏதோ செய்ய முடியும் என்று தங்களால் முடியாததை அவர்கள் செய்யணுமாக்கும். சினிமாவில் நடித்து கதாநாயகனாக வந்து 50 பேருக்கு அடித்து நொறுக்கி செய்த உடனே அவர் தான் பெரிய ஆள், அவர் தான் தலைவன் என்று சொல்லி ஒரு வயோதிபர் ரஜினிகாந்த கொஞ்சம் நாளும் அவர் தான் ஐயா, அவர் வந்தால் தான் இந்த நாட்டை காப்பாற்றலாம், தமிழ்நாட்டு மக்களை நீங்கள் தான் ஆபத்தாந்தவனாக வந்தவங்களுக்கு உதவணும் என்று சொல்லி நின்று அவரும் தன்னுடைய சினிமா வாழ்க்கை வரைக்கும் இந்த வருகிறேன் வருகிறேன் இப்போ வாரம் நான் சொன்னதுதான் ஒருக்கா சொன்ன 100 தரம் சொன்ன மாதிரி இப்படி எல்லாம் ஏமாத்தி ஏமாத்தி போட்டு அவர் இப்பவும் இருக்கிறார். அரசியலை விட்டு போயிட்டார் என்னன்னு தெரியும், அரசியல் வேண்டாம் என்றுட்டு போயிட்டார். ஏனென்றால் அவருக்கு தெரியும் இப்படி ஏமாத்தி முழுக்க வாழ முடியாண்டு போயிட்டார். இப்போ விஜய் இருக்கிறபடியால் விஜய்க்கு கொஞ்சம் வாக்கு கிடைக்கும். ஏனென்றால் அங்கே உணர்வு மயமாக சினிமாக்காரரை கட்டுதானே மக்கள் எல்லாம் வாக்களிக்கிறது கிடைக்கும் என்றபடியால் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் கொஞ்சம் பயப்படுது. ஏனென்றால் தாங்கள் தோத்து போய்விடுவோம். ஏனென்றால் ஒரு இன்னொரு பக்கத்தில் நாம் தமிழர் கட்சி என்று சொல்லி சீமான் ஒரு கட்சியை வச்சிருக்கிறார், அவருக்கும் ஒரு கணிசமான வாக்கு தொகுதி இருக்குது. அதே போல இந்த விஜய்க்கும் கொஞ்சம் மக்கள் வாக்களிப்பார்கள் என்று ஒன்றே எல்லா வாக்குகளும் சிதறி போனால் திராவிட முன்னேற்ற கழகம் சில விட தோத்து போயிடுமோ என்றால் இவர்கள் எப்பவும் தேர்தல் காலத்தில் எடுக்கிற ஒரு ஒரு துருப்புச்சீட்டு என்னன்னு சொன்னால் தமிழீழத்தை பற்றி எடுப்பினும். அது கருணாநிதி காலத்திலேயும் சரி, அது எந்த காலத்திலையும் அப்படித்தான். அதை எடுத்து உண்ணாவிரதம் இருப்பார் கருணாநிதி, மத்திய அரசு கடிதம் எழுதுவார், நாங்கள் உங்களோட இருந்த கூட்டணியிலிருந்து விலகுகிறோம் என்று சொல்லி கடிதம் எழுதுவார். அப்போ இந்த மக்கள் எல்லாம் நம்பிக்கொண்டிருக்கிறது, சண்டை நிற்கிது, இந்த உண்ணாவிரதம் இருந்து போர் நின்றுட்டு என்று சொன்னார். அன்றைக்கு மட்டுமே 40,000 பேர் செத்தது என்று சொல்லி ஒரு புள்ளி விவரம் சொல்லுது. இப்படி இப்படி எல்லாம் ஏமாத்துவார். டெசோ என்று சொல்லி ஒரு மாநாட்டை கூட்டினார். அது வந்து தமிழ் ஈழ சப்போர்ட்டர் ஆர்கனைசேஷன் என்று சொல்லி உண்டு. பேந்து அதை தடை விதிச்சிட்டுது இந்திய அரசாங்கம் ஒன்று. பிறகு அதை பேரை மாற்றி போட்டு ஈழத்தமிழர் பாதுகாப்போ வாழ்வுரிமை மாநாடு வாழ்வுரிமை கழகம் என்று சொல்லி ஒன்று உருவாக்கினார். இப்படி ஏமாத்தி ஏமாத்தி எங்களை ஏமாத்துறது, ஏமாத்தி வாக்கு வாங்குறது தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசியலாக இருந்து கொண்டிருக்குது. இந்த இடத்துல தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசியல் தலைவர்கள் நினைச்சிருப்பினும் இந்த நேரம் எப்படியும் ஒரு தமிழ் ஈழ மக்களுடைய ஒரு கருத்தை முன்மொழிஞ்சாதான் எங்களுக்கு கொஞ்சம் வாக்கு கிடைக்கும் என்று சொல்லி தூது அனுப்பியிருந்தினம் திருமாவளவனை. திருமாவளவன் அவர் வந்து ஒரு எம்பிக்காகவும் ஒரு 2 எம்எல்ஏக்காகவும் அப்படியே அந்த வாசல்ல படுத்து கிடக்கிற ஒரு ஆள் தான். ஒரு வளர்ப்பு பிராணி மாதிரி அந்த திராவிட கருணாநிதியினுடைய வாசல்ல படுத்து கிடக்கிற ஆள் தான் அவர். அவராலே எந்த விதமான ஒரு லாபமும் மக்களுக்கு இல்லை, ஒரு கட்சி என்று சொல்லி ஒன்றை வச்சு கொண்டிருக்கிறார்.
எங்களுக்காக கதைக்கிறோன்னு கதைப்பார். கதைச்சு போட்டு போய் ராஜபக்சட்ட பரிசு வாங்கி போட்டு சொல்லுவார். அது சந்தர்ப்பவசமாக அப்படி அமைஞ்சது என்று சொல்லுவார். இப்படி இப்படி சொல்லி இப்போ சமீபத்தில் இலங்கைக்கு வந்து அவர் ஒரு ஆள் என்று சொல்லி இந்த பேரவையினர் அவரை கூப்பிட்டு கதைச்சு அவர் வந்து என்னன்னு சொன்னால் இந்த பிரச்சாரம் செய்கிறதுக்கு தான் இந்த தேர்தல் வரப்போது அந்த நேரம் நீங்கள் கூட்டிக் கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்லி அவை அனுப்பியிருப்பினும் கருணாநிதியினுடைய மகன் ஸ்டாலினும் ஸ்டாலினுடைய மகன் உதயநிதியும் அனுப்பியிருப்பினும் போய் உடனடியாக ஏதாவது கதைச்சு அங்கே அவங்கள கொண்டு வரங்க கொண்டு வந்தா தானே ஏமாத்தலாம்னு சொல்லி இருப்பினும் அந்த வரத்தை நம்பி கொண்டு போய் இந்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும் இன்னும் சிலரும் போய் இவர்களுக்கும் தெரியும், இவர்களும் ஒரு பொழுதுபோக்கு மாதிரி போய் ஏதாவது கிடைக்கிற வாக்கு ஒரு 12 கிடைக்குது, ஒரு 13 கிடைக்குது என்றாலும் பரவாயில்லை, ஏனென்றா தோல்வி தோல்விதான். ஒரு 10 வாக்கு கிடைக்குது, நாங்கள் போய் வரதாலே ஒரு வாக்கு கூட கிடைச்சா 11 வாக்கா கிடைக்கும், தோல்வி தோல்விதானே, ஒரு பொழுதுபோக்காக போய் வருவோம் என்று சொல்லி போட்டு போயிருக்குமே தவிர இதால ஒரு விதமான நன்மை ஒருதற்கும் கிடைக்காது. அதே நேரத்தில் அங்க ஓரளவுக்கு இந்த தேர்தல் பிரச்சாரம் மாதிரி தான் இது நடக்குது. தமிழ்நாட்டுடைய வரப்போற 2026ஆம் ஆண்டு நடக்க போற தேர்தல் பிரச்சாரத்துக்கு ஒரு உதவி செய்கிற மாதிரி தான் இந்த அரசியல்வாதிகள் போய் நிற்கணும். அங்க நேற்றைய தினம் ஒரு செய்தியாளர் மாநாடு ஒன்றை கூட்டி அதுல திருமாவளவன், கஜேந்திரகுமார்பொன்னம்பலம் இன்னும் 2-3 பேர் ரெண்டு கதைக்கணும். கதைச்சு சொல்லி நாங்கள் ஒரு 2 கடிதத்தை கொடுத்துருக்கிறோம். ஒன்று தமிழ்நாடு அரசு கொடுத்துருக்கிறோம், இன்னும் ஒன்று தமிழ்நாடு அரசு மூலமாக மத்திய அரசாங்கத்துக்கு கொடுத்துருக்கிறோம். எங்களுக்கு 13வது திருத்த சட்டத்தை எங்களுக்கு நிறைவேற்றியோ அல்லது அதை கொண்டு வரதாலே எங்களுக்கு உடன்பாடு இல்லை. எங்களுக்கு தேவையெல்லாம் ஒரு சமஷ்டி ஆட்சி தான் தேவை. அதுக்காக தான் நாங்கள் உங்கள்கிட்ட வந்து நிற்கிறோம், நீங்கள்லாம் உதவி செய்யணும்னு கேட்கிறோம். இது இந்த தேர்தல் முடியும் வரைக்கும் அவங்க அதுக்காக ஆமா போட்டு வந்துருப்பாங்க. அதுக்கு பிறகு அதை பற்றி திருப்பி கதைக்க போறதும் இல்லை. இல்லைன்னு சொன்னால் வசதியாக ஒரு ஒரு கூட்டங்களை கூட்டுவிடும். ஒரு இப்போ கருணாநிதி செய்த மாதிரி நான் சில படங்களை போட்டுடுறோம் பாருங்கோ. தமிழர் வாழ்வுரிமை மாநாடு, டிசோ மாநாடு, உண்ணாவிரதம், மற்றது இப்படி இப்படி ஏகப்பட்ட விளையாட்டெல்லாம் செய்தவர் கருணாநிதி. செய்து என்ன செய்கிறென்றால் அவ்வளவு ஒரு கூட்டம் நடந்தால் ஒரு 3000 4000 பேர் இங்கே சாவினம்ன்றதுதான் கருத்து. அந்த சண்டை நடக்க 3000 இல்லை, ஒரு 30,000 20,000 சாவினம் என்ற மாதிரி தானே அவருடைய நடவடிக்கையா இருந்தது. அவர் இந்த பக்கத்தால தமிழர்கள் கண்டு சொல்லி உண்ணாவிரதம் இருப்பார். அங்கால் அண்டை நேரத்திலே அண்டைக்கே 10,000-லிருந்து ஒரு 30,000 பேர் வரையிலும் இறந்து போனார்கள் என்று சொல்லி ஒரு புள்ளி விவரம் சொல்லுது. இன்னும் ஒரு இடத்துல சொல்வார், மத்திய அரசு கொடுத்த எங்களுடைய ஆதரவை நாங்கள் பின்வாங்குறோம், ஆதரவை விட்டு விலகுறோம், மந்திரி பதவி எல்லாத்தையும் உதறி போட்டு வரோம்னு சொல்லுவார். நடக்கவே நடக்காது அப்படி சொல்லி போட்டு அங்க போனார். போய் என்னன்னு கேட்டால் தன்னுடைய மூத்த மகனுக்கு ஒரு மந்திரி பதவி கேட்க போயிருந்தார். இப்படி இப்படி அவற்றை ஏமாத்தன்னு சொன்னால் அது அது வரலாற்றில் எவ்வளவு ஏமாத்து, அதையும் அந்த அளவு ஏமாற்றை தெரிஞ்சு கொண்டும் போய் திராவிட முன்னேற்ற கழகத்தின் வாசல்ல நிக்கணும் என்றால் இந்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலமாக்கள் என்ன என்று செய்வியலை என்னென்று சொல்றது? இந்தியாவிலே எதாண்டாலும் உங்களுக்கு கிடைக்குமா? இன்றைக்கு இந்த 40களில் இந்த நாடு சுதந்திரம் அடைஞ்சது. அதுக்கு முதல்ல இருந்து 2025ஆம் ஆண்டு வரைக்கும் இந்தியாவால ஒரு ஒரு குண்டூசி முனையளவு நன்மை தமிழர்களுக்கு கிடைச்சதுன்னு சொன்னால் அது பெரிய பேராக இருக்கும். ஒன்றுமே கிடைக்கல, சும்மா ஏமாத்து. அவர்களுடைய சினிமாவை மிஞ்சி அனுப்பி அவர்களுடைய அந்த பேச்சு வழக்குகளை அனுப்பி இப்போ கொஞ்சம் ஆக்களை கொஞ்சம் பழுதாக்கி வச்சிருக்கணுமே தவிர கலாச்சார ரீதியாக வேறு ஒன்றும் இல்லை. என்னென்னு கேட்டால் சொல்லுவினும் திருக்குறள் இருக்குது, பாரதியார்ட்ட பாட்டு இருக்குது, அது இதுண்டு. நான் சொல்றேன்னா அதெல்லாம் என்னத்துக்கப்பா, அதுகளும் வேணுமெண்டா நல்லதாண்டா படியுங்கோ. எங்களுக்குண்டு சில இலக்கியங்கள் இருக்குது தானே இங்க. மற்றது எங்களோட இலக்கியங்கள் எல்லாத்தையும் கீழே போக பண்ணி போட்டு அப்படியே மண்ணுக்குள்ள மூடி மறைச்சி போட்டு அவை இந்தியா கொண்டு வந்து வச்சு கொண்டு தான் இவ்வளவு காலம் நடந்தது. பள்ளிக்கு பாட புத்தகங்கள் அவை தான் பெறும். அதை வந்தால் அதுதான் முன்னுக்கு நிற்கும். ஆறுமுக நாவலர் ரெண்டு கேட்டால் ஆறு ரெண்டு கேட்குங்கள் புள்ளிகள், அதுல தெரியாது. சித்திலெப்பையார் ரெண்டு கேட்டால் தெரியாது. விவேகானந்தர் தெரியும், விபுலானந்தரை தெரியாது. பாருங்க கதை, விபுலானந்தருக்கு விவேகானந்தா கொலிச்சன்றிருக்கும், விபுலானந்தருக்கு வேலை குறைவு, அது இருக்காது. மற்றது ஆடி பிறப்புக்கு நாளை விடுதலை ஆனந்தம் ஆனந்தம் தோழர்களே, கூடி பணம் கட்டி கூழும் குடிக்கலாம் கொழுக்கட்டதெல்லாம் தோழர்களே, அந்த பாட்டு சோமசுந்தர புலவற்ற பாட்டு. அவருடைய பாட்டெல்லாம் நிறைய பாட்டுகள் இருக்குது. மற்றது மகாகவி ருத்ரமூர்த்தி இருக்கிறார். அவர் பெரிய ஒரு இலக்கியவாதியாக பெரிய பெரிய ஒரு அறிஞராக அறியப்பட்டவர். இப்படி இப்படி எல்லாம் கணக்க பேர் எல்லாம் எல்லாரையும் இருட்டடிப்பு செய்து தமிழர் ஆட்சி மாநாட்டுக்கு கூட சிவத்தம்பி காவன் கார்த்திகை சிவத்தம்பி நினைக்கிறோம், அவரை கூட்டிக் கொண்டு போய் அவரை கூட ஒரு முன்னிலைப்படுத்தாமலுக்கு இருட்டடிப்பு செய்தவர் தான் கருணாநிதி. அவருடைய இறந்து போனார். அவர் பெரிய பேர் அறிஞர், பெரிய ஒரு அறிஞர். சிவத்தம்பி என்று சொன்னால் எங்களுக்கு பெரிய கிடைக்கு புகாரியது ஒரு பொக்கிஷமான ஒரு அறிஞர். அவருடைய கணக்கு இலக்கியங்கள், கணக்கு வரலாற்று பதிவுகள், கணக்கு கட்டுரைகள் எல்லாம் அவற்றை இருக்குது. அதே போல நிறைய நிறைய எங்களுடைய ஆக்கள் எல்லாம் இருக்கணும். அதுகள் எல்லாத்தையும் மூடி மறைச்சு போட்டு நாம் அர்க்கும் குடியெல்லோம், நமனே அஞ்சோம், நரகத்தில் இடர்படுவோம். இதை தேவார புத்தகங்கள்ல கொண்டு வந்து பள்ளிப்பாட பாடகத்துல கொண்டு வந்து அதுதான் முன்னுக்கு வந்து நிற்குது. நமச்சிவாய வாழ்க, அதுதான் முன்னுக்கு வந்து நிற்குது. திருக்குறளை கூடாண்டு சொல்லல, திருக்குறளை கொண்டு வந்தோடனே அதுவும் ஒரு இதே இந்த சோக்ரட்டிஸ் அதுகளுடைய தத்துவங்கள் மாதிரி அதுவும் ஒரு தத்துவம் தான். அதே போல இலங்கையிலேயும் இருந்திருக்குது. எங்களுடைய ருத்ரமூர்த்தியினுடைய கவிதைகள் எல்லாம் நிறைய அப்படியான விடயங்களை கொண்டு வர கவிதைகள் இருக்குது. அதுகளை எல்லாம் வெளியில கொண்டாடுறதும் இல்லை, பாட புத்தகங்கள்ல கொண்டு பதிக்கிறதும் இல்லை. எல்லாம் இருட்டடிப்பு செய்து போட்டு இந்தியான்னு சொன்னால் இன்றைய போய் நிற்கணும் ஸ்டாலின்கிட்ட. இதால என்ன கிடைக்கும்? ஏதாவது கிடைச்சா நல்லதுதான். நான் சொல்லிக் கொள்றதுதான், கடவுள் இருந்தால் நல்லது. எங்க இருக்கிறாருன்னு கேட்டால் என்ன நடந்தோடாப்பான்னு கேட்டால் அங்க பற்றாப்பளையில் நடந்தது, அங்கே பரஞ்சோதி அன்னைக்கு நடந்தது, அங்க பாவகுளத்தில் ஒரு இடத்துல ஒரு நல்லது நடந்தது, கடவுள் தானே செய்தவர் என்று சொன்ன. உனக்கு என்ன நடந்தான்னு கேட்டா, எனக்கு இனிதான் நான் பார்த்தேன் நண்பா, நீ இப்போ வெளிநாட்டில் போயிருக்கிறேன்டா, உனக்கு யார் செய்தது? இந்த கடவுள் தான் உங்களை செய்து விட்டது. நான் இது இப்படித்தான் சொல்றது. சொன்ன உடனே கதைக்கு இடம் இல்லை. இப்படி ஏமாற்றத்தான் இந்தியா. இதுல போய் அவர்கள் சமஷ்டியை பற்றி தெரிவிக்கணும் என்று சொன்னால் இதை விட ஒரு கூழ் முட்டத்தனமான நம்பிக்கையும் ஒரு பைத்தியக்காரத்தனமாக அவர்கள் நம்பின பரவாயில்ல, மக்களை நம்ப வச்சு கொண்டு போயிருக்கணும். ஸ்ராலின் மூலமாக மத்திய அரசாங்கத்திட்ட கொண்டு ஏதாவது கிடைக்கும் என்று சொல்லி மக்கள்கிட்ட 10 பேர் நம்புவினோம். நம்பி 10 பேர் இன்னும் ஒரு 12 பேர் சொல்லிக் கொடுக்கணும், பிள்ளைகளை சொல்லிக் கொடுக்கணும். பேரன் கஜேந்திரகுமார் அண்ணன் போயிருக்கிறார், போய் இன்றைக்கு இது செய்து கொண்டு உங்களுக்கு திறப்போறார், சமஷ்டி முறையை திறப்போறார் என்று சொல்லி. இந்த அரசாங்கம் ஒரு பெரும்பான்மையோட வந்து நிற்குது. அவர்கள் ஒரு யாப்ப வரைய போயினும் அதுல போய் அதுல திருத்தங்களை சொல்லி எங்களுக்கு இப்படி இப்படியான நிலைப்பாடுகள் இருக்குது என்று சொல்றதை விட்டு போட்டு நான் மூன்றாவது வீட்டில் போய் நின்று அவரையும் கூட்டிக் கொண்டு வருவேன் இவங்களை ஒத்துக்கொள்வாங்களா? அவங்களோட ஒரு ஒத்து போய் ஒரு ஒத்து போகக்கூடிய ஒரு அரசாங்கம் வந்திருக்கு. அவர்களோட போய் அவர்கள்ட்ட சொல்லி எங்களுக்கு இப்படி இப்படியான நிலைப்பாடுகள் இருக்குது என்று சொல்லி கேட்கறது தானே. அதைத்தான் அவங்க சொல்லி கொண்டிருக்கணும். இந்த மாகாண சபை இல்லாமல் செய்து போட்டு அதுக்கான அதிகாரங்கள் கிடைக்கக்கூடிய மாதிரி ஒரு அரசியல் யாப்பை வரைகிறதுக்கு சொல்லி டில்வின் சில்வா சொல்லி கொண்டிருக்கிறார். அவர்கள் ஏற்கனவே ரெடி பண்ணிட்டோம் எல்லாத்தையும். அப்ப அந்த நேரத்துல போய் எங்களுக்கு எங்களுடைய விடயங்களையும் உள்வாங்குங்கோ என்று சொல்லி இப்ப அர்ச்சுனா ராமநாதன் எல்லாம் கத்தி கொண்டு நிற்கிறார். இது பற்றி ஏதாவது கதைக்கலாம் இல்லோ, அவர் வேற வேற மாதிரி கதைச்சு மக்களை திசை திருப்புற மாதிரி கதைச்சு கொண்டிருப்பார். இதுகளை கூட்டிக் கொண்டு போய் கேட்கலாம். அந்த அரசியல் யாப்பு அமைக்கிறதா இருந்தால் அவரையும் கேட்ட இதுல அந்த அரசியல் யாப்பு வரவில் உள்ளுக்கு எடுக்கிறதுக்கு இருந்தவர் அவர் தான் அது வேண்டாம் பெருந்தன்மையோட ஸ்ரீதரன் அவர்கிட்ட கொடுத்தான்னு சொல்லி கேள்விப்படக்கூடிய இருந்தது. இப்போ இதுகளை பற்றி கதைக்கலாம். அரசியல் யாப்பு வரப்போகுதுண்டா அரசியல் யாப்பிலே என்னென்னத்தை உள்ளடக்கலாம், எங்களுக்கு என்னென்ன விடயங்கள் தேவை, இந்த நாட்டில் வரலாற்று ரீதியாக இவ்வளவு நாங்கள் பின்தங்கி இருக்கிறோம், ஏன் அந்த பின்தங்கப்பட்டது, என்ன விடயங்கள், அந்த விடயங்கள் திருத்துறதுக்கு என்னென்ன விடயங்கள் இருக்கிறது என்று சொல்லி அதுகளை எடுத்து வச்சால் இந்த ஜனாதிபதி கொஞ்சம் காது கொடுத்து கேட்கக்கூடியவராக இருக்கிறார். இல்லையண்டா அடுத்த ஜனாதிபதியை தான் பார்க்கணும், வேற வழி இல்லை. இருக்கிறத வச்சு நாங்கள் ஏதாவது கிடைக்குமாண்டு பார்க்கணும். அதை விட்டு போட்டு சண்டித்தனத்தில் நின்றோ அல்லது நாங்கள் வேறு ஆகள்கிட்ட கூட்டிக் கொண்டு வருவோமோன்று நின்றால் ஆனால் ஆளெல்லாம் நின்று இந்த 30-35 வருடம் பெரிய வேலையெல்லாம் காட்டி இந்த உலகத்திலேயே வரலாற்றிலே இந்த தென்கிழக்கு ஆசியாவிலே உலக வரைபடத்திலே பார்க்க போனால் இப்படி ஒரு ஆள் இருக்க இல்லை. மூப்படையையும் வச்சு ஆண்டு எல்லாத்தையும் செய்து போட்டு போனவர் அவராலேயே முடிய இல்லை. இவ போய் போய் அதுவும் ஸ்டாலின்கிட்ட போய் கேட்டு திருமாவளவனை கொண்டு செய்விச்சு மோடி அரசாங்கம் எங்களுக்கு தந்து இஞ்சி ஒரு சமஷ்டி ஆட்சி ஒன்றை கொண்டு வந்து நாங்கள் வாழ்ந்து எங்களோட புள்ளிகள் பெருபராக வாழ வேண்டும் என்று சொன்னால் தெரிய இல்லை, என்னென்னு தெரிய இல்லை. நீங்கள் தான் முடிவு செல்ல வேணும். ஏனென்றால் இருக்கலாம் சில வேளை நான் சொல்கிற முழுக்க புள்ளியாக கூட இருக்கலாம். சரியா நல்லா நடந்தால் கடவுளை என்று கை ஊப்பி வணங்கி வரவேற்றுக் கொண்டிருக்கலாம். எனக்குன்னா நம்பிக்கை இல்லை என்றதை தான் சொல்லிக்கொண்டு இந்த செய்தியை இதோட முடிச்சுக்கொண்டு இன்னொரு செய்தியை சந்திப்போம். Kooththadiveddai YouTube சேனலை புதிதாக பார்க்குற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து தொடருங்கள். இன்னும் நண்பர்களுக்கு தெரியப்படுத்துங்கள். ஒரு லைக் பண்ணி விடுங்க. உங்களுடைய எண்ணங்கள் எதுவாக இருந்தாலும் பின்னூட்டத்தில் கருத்து பகுதியில் பதிவு செய்து விடுங்கள் என்று கேட்டுக்கொண்டு இன்னொரு செய்தியை சந்திப்போம். அதுவரை நல்லதை நினைப்போம், நல்லதை செய்வோம், நல்லதை பற்றி அடுத்த அடி எடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.